எடப்பாடி பழனிசாமியின் அவருடைய மனக்கணக்கு என்ன என்றால், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக எப்படியும் தோத்துவிடும், ஜனங்கள் வெறுப்ப வெறுத்து போயிருக்கின்றார்கள், நாம் அண்ணா திமுக எப்படியும் ஜெயிச்சு விடும், நாம் மந்திரியாகி விடுவோம் என்று அவருடைய கனவு பலிக்குமா? மக்களை ஒன்று சிந்தித்து பாருங்கள். இவர் ஒன்றும் எம்ஜிஆரோ இல்லை கம்பீர பெண்மணி பெண்மணியான ஜெயலலிதாவோ அல்ல. முக அந்த லட்சணத்துக்கே அவருக்கு அவர்களுக்கு ஓட்டு கிடைத்தது, அவர்கள் மந்திரியானார்கள். ஆனால் அந்த பொசிஷனில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா என்றால் அது எல்லாருக்குமே ஒரு சந்தேகம்தான். இவர் திமுக எதிர்ப்பு வாக்குமே கண்டிப்பாக எடப்பாடிக்கு விழுவதற்கு சான்ஸே இல்லை. சில சில பொழுது பிஜேபிக்கு விழுவது சான்ஸ் இருக்கு. அதுபோல விஜய் இருக்கின்றார், அவருக்கு விழும். எடப்பாடிக்கு அவ்வளவு பெருசாக ஓட்டு கிடைக்குமா என்பது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். மக்களே, எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் அறிவே முழுசாக தெரியவில்லை. அது நீங்களே பார்க்கலாம். இவருக்கு ஒண்ணுமே தெரியல, பாஷை தெரியல, இங்கிலீஷ் பேச தெரியல. ஒரு ஒரு பாஷைக்காரங்களும் மற்ற மற்ற இங்கிலீஷில் அமெரிக்காவில் லோகம் உலகம் முழுவதும் ஒரு அரசியலும் ஒரு கண்டுபிடித்தவங்களும் லோகத்தில் என்னெல்லாம்னு ஒண்ணுமே தெரியாது. இவர் கூட ஒரு ஆளை வச்சுட்டு அவர்கள் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். சொந்தமா சொந்த அறிவே இல்லை. எடப்பாடியுடைய கெப்பாசிட்டி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இவர் பிரசிடண்ட், பஞ்சாயத்து பிரசிடண்டா இருந்தா ஓகே, கவுன்சிலா இருந்தா ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணலாம். எம்எல்ஏ ஆயிட்டியா சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனா மந்திரியெல்லாம் இருக்கிறதுக்கு இவரு சரியா வராத கேஸு. இவரால் தமிழகத்தை ஒரு மாற்றங்களும் கொண்டு வர முடியாது. இவர் பயந்தாங்குழி, எதுக்கு பயந்தாங்குழி, அவ்வளவுதான். இவரால் ஒண்ணு சுயமா எதையுமே செய்ய முடியாது. கட்சியில பல மிஸ்டேக் இருக்கு, பல கேஸ் இருக்கு. பல வருஷங்களா செய்த ஓரொரு காரியங்களும் இவருக்கு அது வினையாக வந்து நிற்குது. அதனால இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை. மக்கள் ஒண்ணு சிந்தித்து செயல்பட வேண்டும். அதே போல இவருடைய கட்சியில நல்லா பேசக்கூடிய திறமைசாலி யாருமே இல்லை, ஸ்டேஜ் பேச்சாளர் யாருமே இல்லை. ஜெயலலிதா மரணம் சம்பவிக்கும் போ அதோட கட்சியில எல்லாமே போயிடுச்சு. இனி இந்த கட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை. வருகின்ற தேர்தலில் அண்ணா திமுகவுடைய ஓட்ட தளபதி விஜய் முந்தி விட்டாரே, அதோட உங்க கட்சி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வெளியிலே இறங்க முடியாது எடப்பாடி பழனிசாமி. எங்க நாக்க பிடிச்சி சாக வேண்டியதான். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சாதாரணப்பட்ட தேர்தலே இல்ல, இது மிகப்பெரிய போராட்டம். பல பேருடைய போராட்டம் இதுல இருக்கு. அதையும் கடந்து எடப்பாடி எந்த இடத்துல வந்து நிக்க போறாருன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா.